அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் காட்டன் சால் வந்திருக்கு. காட்டன் சால் வந்து பாதி சால் வந்து காலி ஆயிடுச்சு. ஏன்னா குரூப்பில் அப்டேட் பண்ணியிருந்தோம், அதில் பாதி சால் வந்து ஆர்டர் போயிடுச்சு. பார்சல் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். அவங்களோட பேரையும் இப்போ வந்து படித்து காட்டிடுவோம். ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு இப்போது நான் dispatch பண்ணிடுவேன். அவங்களோட பேரையும் படித்து பார்த்துருவோம். Muhammad Hafiz Vannarapet, Shakeela Begum Pattavarthi main road, Tajinisa Begum Azad Nagar, Ahmed Nisa Vallam, Shameema Kalamaruthur, Rabiyathul Basriya Kollapuram, Maimun Beevi Chennai, Imran Khan Uchaparambumedu, F Sinas Nallampalayam road Coimbatore, S Ayesha Melur, Raifa Ayangudi, Ayesha Parveen Paramakudi, Rizwana Noorullah Tindivanam, Abu Tindivanam, Hasina Hasina Banu Namakkal, M Rashida Tiruppur, I Imran Chennai, K Ziauddin Balasamudram. Order கொடுத்த எல்லா சிஸ்டர்ஸுக்கும் ஜசாக்கல்லா ஹைரு. இந்த பார்சல் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பதினெட்டாம் தேதி ஆர்டர் கொடுத்தவங்களோட பேரை தான் வந்து நான் இப்போ படித்து காட்டினேன். இப்போ வாங்க, நம்ம மீதி இருக்கிற சாலை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன் இன்றைக்கி வந்து நான் முன்னாடியே வந்து குரூப்பில் அப்டேட் பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சு நாளாக வந்து நிறையா சிஸ்டர் வந்து எங்களுக்கு மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது, நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, இல்லைன்னு சொல்லிடுறீங்க, அந்த மாதிரி சொன்னாங்க. அவங்களெல்லாம் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணிக்க சொல்லிட்டேன். ஜாயின் பண்ணிக்க சொல்லிவிட்டு வந்ததுக்கப்புறம் அப்டேட் பண்ணேன். அவங்களாம் ஆர்டர் கொடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போது சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜசாக்கல்லா ஹைர் சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எப்போதும் வந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. இப்போது நான் காமிச்சிட்டு இருக்கிறது நைட்டிக்கு தொழுகைக்கு யூஸ் பண்ணுற சால், காட்டன் சால், ரெண்டு மீட்ரு சால் தான் காட்டிகிட்ருக்கேன். ரொம்ப பெருசாக இருக்கும்னு சொல்ல முடியாது, பிக் சைஸுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். நான் இப்போது இதில் காட்டுற டிசைனில் ஒன்று பிரித்து காட்டிட்டேன். இதில் வந்து கலர் காமிச்சிட்டு இருக்கேன். பார்த்துட்டு அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அப்புறம் குரூப் லிங்க் வேணும்னா நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் வந்து உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறேன். வேணும்னா குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சாலோட ரேட் பார்த்திங்கன்னா நூறுரூவா. நீங்கள் பத்து சால் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணித்தரோம். இந்த இப்போது மட்டும்தான் அப்படி. அடுத்த வீடியோ போடும்போது ஃப்ரீ ஷிப்பிங் வருமா என்னன்னு தெரியாது. இப்போது மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணித்தரோம். நீங்கள் அஞ்சு சால் எடுத்தால், எட்டு சால் எடுத்தால், ஒம்பது சால், நாங்கள் எட்டு எடுக்கிறோம்ல ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணித்தாங்க, ஆறு எடுக்கிறோம் பண்ணித்தாங்க, அந்த மாதிரி கேட்காதீங்க. பத்து சால் எடுத்தால் மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும் உங்களுக்கு இன்ஷால்லா. அதுவும் அடுத்த கலெக்ஷன் வரும்போது ஃப்ரீ ஷிப்பிங் வருமா என்னன்னு தெரியாது. போன டைம் நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்தீங்களே, இப்போ கொடுக்க மாட்டீங்களான்னு அடுத்த வீடியோ பார்த்துட்டு கேட்கக்கூடாது இன்ஷால்லா.
இப்போது இந்த மாடல் பாருங்கள். இதில் வந்து சால் ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சால் டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நான் ஆனால் காமிச்சிட்டே இருக்கும் போது பார்த்திங்கன்னா வீடியோ பாதியிலேயே கட் ஆகிடும். ஏன்னா செல்லில் சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகிடுச்சி. அன்னைக்கு இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பதினெட்டாந்தேதி ஃபுல்லாக அவ்வளோ ஆர்டர் குரூப்பில் போட்ட உடனே அவ்வளோ பாதி சால் இரநூறு சால் எடுத்திருந்தோம். அதில் மீதி நூறு சால் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நூறு சால் குரூப்பில் அப்டேட் போட்டு எல்லாம் காலி. சரி மீதி சாலையாவது வீடியோ எடுத்து போடுவோன்னு சொல்லிட்டு தான் நான் பார்சல் போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மணிக்கு இப்போது வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். மறுநாள் தான் நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். பத்தொம்போதாந்தேதி தான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பார்சலே சில பேருக்கு வந்து கிடச்சிருச்சின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்காங்க. உடனே உடனே எனக்கு பேர் dispatch நேம் வேறு வாசிக்க முடியல. இப்போ அடுத்தது காட்டிகிட்டு இருக்கிற டிசைன் பாருங்கள். அதில் ஒரு ஒரு கலர் நான் காமிக்கிறேன். இருக்கிறத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் காட்டன் சாலு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். என்கிட்ட இருக்கிறத உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன் இன்ஷால்லா. நான் வந்து சாலை வந்து விறுவிறுன்னு காமிச்சிட்டு இருப்பேன், உங்களுக்கே தெரியும். ஏன்னா நான் ஆறு மணிக்கு வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். சால் எங்கே காலியாகிடுதோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு பாதி காலியாகிடுச்சி. சரி மீதியும் காலியாகிடுமோ அப்படிங்கிற மாதிரி வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். அப்போ ஒரு ஆறரை மணி ஏழு மணிக்குள்ளே நான் வந்து பார்சல் டிஸ்பேட்ச் பண்ண போகணும். அதனால தான் விறுவிறுன்னு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். சில சிஸ்டர் வந்து சீக்கிரம் சீக்கிரம் காமிக்கிறீங்க, நல்லா காமிங்க சிஸ்டர் அப்படி சொல்கிறீங்க. அதனால தான் சொன்னேன். இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் நல்லா பொறுமையாக நிதானமாக காமிப்போம் அடுத்த கலெக்ஷன் வந்துச்சுன்னா. இன்னும் வந்து நிறையா சிஸ்டர் கேட்குறீங்க, ஆன்லைன் பேமெண்ட் இருக்கா, சாரி கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா அந்த மாதிரி கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணி சால் உங்களுக்கு கன்ஃபார்மாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் கேட்ட சாலை நான் எடுத்து வச்சுட்டு ஃபோட்டோ அனுப்புவேன். அதையும் பார்த்துட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் மூணும் ஒரே நம்பர்லேயே வச்சுருக்கேன். நீங்கள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு கூடவே உங்கள் அட்ரஸ் அனுப்பணும். சில சிஸ்டர் வந்து அட்ரஸ் அனுப்ப மாட்றீங்க, ஜிபே பண்ணிவிட்டு கம்முன்னு போயிடுறீங்க. அப்புறம் அட்ரஸ் அனுப்புனா ஃபோன் நம்பர் அனுப்ப மாட்றீங்க, ஃபோன் நம்பர் அனுப்புனா பின்கோட் நம்பர் அனுப்ப மாட்றீங்க. எல்லாத்துக்கும் நான் ஃபோன் அடித்து இல்லைன்னா மெசேஜ் பண்ணி அந்த மாதிரி கேட்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் பே பண்ணுறதுக்கு முன்னாடி அட்ரஸ் அனுப்பிட்டு பே பண்ணிங்கன்னா கூட எனக்கு ஓகே தான். அப்போ தான் நீங்கள் காசு போட்டதுக்கப்புறம் அடுத்த செகண்ட் நான் உங்களுக்கு அட்ரஸ் எழுதி பார்சல் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சால் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.